அது அது ஒரு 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 இன்டர்வியூல கூட வந்து எஸ் சார் வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது வந்து இது கன்னடா, இது மலையாளம், இது தெலுங்கு, இது தமிழ், இது ஹிந்தி அப்படின்னு. அது முன்னாடி எப்படி இருந்துச்சா எங்க இருந்துச்சுன்னு தெரியல. ஆனா இப்ப எல்லாமே பேன் இண்டியா. இப்ப எல்லாமே நம்ம மக்கள் எல்லாம் ஒன்னாயிட்டோம். அதனால நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருப்போம். ஜெய்ஹிந்த் ஒண்ணு. பிறகு குற்றம் தவிர. இப்ப குற்றத்தை வந்து என்ன நம்ம நான் என்ன எனக்கு சொல்ல தெரியாது, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். நிறைய ஊர்ல நிறைய இடத்துல குற்றத்தை வந்து அப்படி இப்படி நடந்துட்டு இருக்கு. இந்த அங்கெல்லாம் வந்து இருபத்தி எட்டு பேரை சுட்டு கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன மனசாட்சி இருக்கா இல்லைன்னு தெரியல. அதனால வந்து இந்த குற்றத்தெல்லாம் வந்து கொஞ்சம் வேணாம், குற்றமே வேணாம். நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கோம். நம்ம கடவுள் புண்ணியத்துல நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கோம். எல்லாம் ஒன்னாவே இருப்போம். எல்லா மக்களும் ஒண்ணு, எல்லா சாமியும் ஒண்ணு, அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். ஜீசுப்படி முஸ்து முத்து மீண்டும் முக்காப்புல ரகமாக ராங்கல. ஜனம்.